Welcome to Mister Sulfikar YouTube channel. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக இந்த கூட்டணிக்குள்ளாடி குழப்பமா? திமுக விசிக கூட்டணியில வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் முயற்சி செய்கிறாரா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. திமுக இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா இதை பத்தி பேசியிருக்கிறாங்க, ஆர் எஸ் பாரதி இதை பத்தி பேசியிருக்கிறாங்க. உண்மையிலே என்ன விஷயம், ஆதவ் அர்ஜுனுடைய அந்த கோரிக்கை நியாயமானதா, ஆ ராசா அதுக்கு சொன்னக்கூடிய பதில் நியாயம்தானா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கிளாரிட்டியை கொடுத்துருவோம். நான் திமுகவுக்கு எதிரானவனோ அல்லது அதிமுகவுக்கு ஆதரவாகவோ அல்லது விசிகாவுக்கு ஆதரவாகவோ அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நடுநிலையாக நின்று அதை வந்து பேசுறதான். அப்ப நடுநிலையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இங்க ஒண்ணு பேசி அங்க ஒண்ணு பேசக்கூடிய நடுநிலை கிடையாது. எது சரியாக இருக்கிறதோ, எது கரெக்டாக எனக்கு தோணுதோ பேசுறதா என்னுடைய கொள்கை. அதை தான் இந்த வீடியோலையும் பேச போறோம். ஸோ முதல்ல இந்த பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா, விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவரு கொடுத்த ஒரு பேட்டி. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமாவில இருந்து நேத்தைக்கு வந்தவங்க முதலமைச்சராக ஆசைப்படும் போது, துணை முதலமைச்சராக ஆசைப்படும் போது, உதயநிதி ஸ்டாலின் சொல்லல, துணை முதலமைச்சராக ஆசைப்படும் போது ஏன் இத்தனை வருஷம் சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது, ஏன் நாங்க அதை விரும்பக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். ரெண்டாவது இன்னொரு அதே அந்த பேட்டியில கண்டினியூ பண்ணும்போது சொல்றாங்க, திமுக வட மாநிலங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு காரணம் விசிகா கூட்டணி தான், விசிகா தான் அப்படின்னு பேசுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. திமுக பக்கத்துல இருந்து அதற்கு கண்டனங்கள் பல்வேறும் பேசுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உள்ள இருந்தே இவருடைய அந்த கருத்துக்கு வந்து எம்பி ரவிக்குமார் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, இன்னொரு எம்எல்ஏ கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது இப்படி போகுது.
திருமா அவர்களிடம் இதை பற்றி கேள்வி கேட்கும்போது
சம்பந்தமா கட்சிக்குள்ளாடி நாங்கள் அதை முடிவு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி ஆ ராசாட்ட கேள்வி கேட்கப்படுது. ஆ ராசா வந்து என்ன பண்றாருன்னா, கூட்டணிக்குள்ளாடி குழப்பத்தை ஏற்படுத்துறது தவறு, திமுக கூட்டணி தான் இன்னைக்கு மதச்சார்பின்மையை பாதுகாப்பதற்காக இருக்குது, முஸ்லிம்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அத்தனை பேருமே ஒன்னா சேர்ந்து திமுக கூட்டணியில இருக்கணும், திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு. முஸ்லிம்கள், தலித்துகள் நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆனா ஆட்சி அதிகாரத்துல பதவி சுகத்துல எத்தனையுமே அத்தனையுமே அவங்க இருப்பாங்க. அது முதல்வர் பொறுப்புல இருந்து ஒரு வார்டு கவுன்சில்ல இருந்து ஒரு வாரியத்தினுடைய பொறுப்புல இருந்து அதுமே யார் இருப்பா, அவங்க இருப்பாங்க. ஆனா நாம என்ன செய்யணும்னா, தலித்துகள், தாழ்த்தப்பட்டவர்கள், முஸ்லிம்கள்லாம் என்ன பண்ணணும்னா பிஜேபி வந்துடக்கூடாது, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தலித்துகள்கிட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் இருக்கு. இந்த நாட்டினுடைய மதச்சார்பின்மையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? தலித்துகள்கிட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் இருக்கு. ஆனா ஆட்சி அதிகாரத்துல மட்டும் வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்கு. இது எழுதப்படாத விதி. இதுக்கு பேரு சமூக நீதி, திராவிட சித்தாந்தம், திராவிட ஆட்சி. இத ராசா பேசுறார். இப்ப நமக்கு ஒரு சில கேள்விகள் தான் எழுது. நான் எந்த கட்சிக்கும் ஆதரவாக பேசல, ஒரு சில கேள்வி வருது. திருமாவளவன் அவர்கள் விசிகான்னு சொல்லக்கூடிய ஒரு தனியாக ஒரு கட்சியை வச்சிருக்காங்க. தனியாக பணி செஞ்சு மக்கள் மத்தியில ஒரு பிரபலமாகறாங்க. கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்காக. திமுகவினுடைய தலைவர் கலைஞர் முதல்வரானார், அவருடைய மகன் உதய ஸ்டாலின் வந்து முதல்வரானார். உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆகணுங்கிற விருப்பம் உங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் உதயநிதியுடைய மகன் நாளைய முதலமைச்சராக வரணுங்கிற விருப்பம் உங்களுக்கு இருக்கும்போது, களத்துல நின்று மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, களம் காணக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் முதலமைச்சராக வரணும்னோ துணை முதலமைச்சராக வரணுங்கிற விருப்பம் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு திமுக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்கு? ஆ ராசா அதை எப்படி பேசலாம்? அவங்க ஆசை கேட்டா என்ன சொல்லிட்டு போகணும்? ஒரு மெச்சூரிட்டியா என்ன பேசி பேசி போகணும். அவர்கள் ஆசைப்படலாம், அதுக்கான முயற்சி அவங்க செஞ்சுட்டு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அது தப்பு, திமுக கூட்டணியை சிதைக்கிறது மாதிரி இருக்கணும்லாம் சொல்றது என்னது? காலங்காலமா விசிகாவோ அல்லது மற்ற இஸ்லாமிய அமைப்புகளோ உங்க கூட்டணியா காலகாலமா அடிமையாகவே இருந்துட்டு இருக்கணுமா? அதுல கூட்டணி தர்மத்தை பத்தி பேசுறீங்களே, நான் ஒரு சில விஷயங்கள் கேட்கிறேன். கூட்டணி தர்மங்கிறது இந்த விஷயத்துல தான் நீங்க பாப்பீங்களா? இந்த எலெக்ஷன் நேரத்துல இந்த கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்கறது, அதை பத்தி அந்த நேரத்தை அதை கூட்டணி தர்மமா பார்க்க மாட்டீங்களா? எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கொடுக்க வேணாங்க, விட்டுருங்க. திருநெல்வேலி, சேலம், மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, இப்படி எத்தனை மாநகராட்சி இருக்கு? தூத்துக்குடி, எத்தனை மாநகராட்சி தமிழ்நாட்டில் இருக்கு? எத்தனை மாநகராட்சி தலைவர் பொறுப்பை திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்திருந்தீங்க? எத்தனை மாநகராட்சி துணைத் தலைவர் பொறுப்பை திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்தீங்க? எம்பி கொடுக்கல, எம்எல்ஏ பெருசா கொடுக்கல, நிறைய கட்சிகள் இருந்துச்சு, ஓகே. இதுல எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? எத்தனை கொடுத்தீங்க நீங்க? மாநகராட்சி கவுன்சிலர்கள் எத்தனை கொடுத்தீங்க? பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை பகிர்ந்தளிச்சீங்க? சீட்டை ஒரு இடத்துல கொடுத்துட்டு ஆப்போசிட்ல கட்சிக்காரனை புடிச்சு நிறுத்துனீங்க. கடைசி நேரத்துல கட்சி சார்பா ஃபார்ம் கொடுத்து விட்டீங்க. கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு கட்சி, திமுகவும் நிக்குது, விசிகாவும் நிக்குது, ஒரே வார்டுல நிக்குது. மாத்தி மாத்தி இதை போல எத்தனை சம்பவத்தை சொல்ல முடியுமா? சொல்லலாம் தெரியுமா? அப்ப எங்க போச்சு உங்களுடைய கூட்டணி தர்மம்?
கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த ஒரு சில நகராட்சி தலைவர் பொறுப்பு, ஒரு சில பேரூராட்சி தலைவர் பொறுப்பு, ஒரு சில ஊராட்சி தலைவர் பொறுப்பு உங்க திமுக கட்சிக்காரர்களால் கூட்டணி கட்சிக்கு கொடுத்தது. ஆனா அந்த கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த இடத்துல கூட்டணி கட்சிகள் ஜெயிக்க விடாம தடுத்து தானாக போய் போட்டியிட்டு ஜெயிச்ச எத்தனை எத்தனையோ பேரூராட்சி ஊரா நகராட்சிகள் இருக்குது. பட்டியல் போடட்டுமா? இந்த சம்பவம் நடந்த உடனே உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல திமுகவை சேர்ந்தவர்கள் பேரூராட்சி தலைவராகவும் நகராட்சி தலைவராகவும் மாறின உடனே திமுக தரப்பிலிருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார். கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்த அந்த நகராட்சி அல்லது பேரூராட்சியில சட்ட அதற்கு மாற்றமாக பொறுப்புல வந்த திமுகவினுடைய கட்சிக்காரர்கள் உடனடியாக அந்த பொறுப்புல இருந்து விலகணும், இல்ல அப்படின்னா உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். சரியான அறிக்கை. அந்த அறிக்கைப்படி எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க? ஆ ராசா அவர்களுக்கு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயத்தை கேட்டு உடனே உங்களுக்கு கோபம் வருது, கூட்டணி தர்மத்துக்கு எதிராக இருக்குன்னு சொன்னா அந்த விஷயத்துல கூட்டணி தர்மம் எங்க போச்சு? அதுக்கு எதிராக ஏன் ராசா பேசல? அதற்கு எதிராக ஏங்க ராசா பேசல? அப்ப எங்க போச்சு உங்களுடைய கூட்டணி தர்மம்? தேர்தல் நேரத்துல சில ஊரு குறிப்பிட்ட ஊர்கள்ல விசிகவினுடைய கொடியை கட்ட மாட்டோம், அத்து எறிவோம் அப்படின்னு சொல்லி வண்டியில இருந்த கொடிகள் அகற்றப்பட்டதை, கட்டப்பட்டிருந்த கொடிகள் அகற்றப்பட்டதை. அப்ப ஆ ராசா ஏன் பேசல? அப்ப எங்க போச்சு கூட்டணி தர்மம்? அப்ப ஆட்சி அதிகாரத்துல பதவியில அத்தனையுமே நீங்க இருப்பீங்க. கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், உங்களுடைய கட்சியை பாதுகாக்கணும். நீங்க தேவைப்பட்டா ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துவீங்க. அப்ப அவங்க கூட நீங்க கொஞ்சம் குழாவுவீங்க. அண்ணாமலையை கூப்பிட்டு நீங்க முன்ன வாங்க முன்ன வாங்க முன்ன வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவீங்க. நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். மாற்றமா வேற கட்சிக்காரங்க செஞ்சுட்டா கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது. என்ன ராசா அவர்களை, எவ்வளவு எந்த அளவுக்கு ஒரு இன்டலெக்சுவலான ஆளு நீங்க. உங்களை எத்தனை விஷயத்துல உங்களுடைய பேச்சுக்களை நாங்க வந்து அப்படியே ரசிச்சிருக்கிறோம். இந்த விஷயத்துல கோட்டை விட்டீங்களே. விசிகவுனுடைய தொண்டர்களுடைய வாய்ஸ் அது, தொண்டர்களுடைய உணர்வு அவர் அங்க பேசுறார். அங்க என்ன மாற்றுக்கிறது சொன்னார்? கூட்டணிக்குள்ள எந்த குழப்பமும் கிடையாது, அது நாங்க கூட்டணி எந்த முறிவும் கிடையாது, நாங்க ஆசைப்படுறோம் ஆட்சியில பங்கு. ஒவ்வொரு கட்சியினுடைய நோக்கமும் அதானே. கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிறான்? ஒரு சீட்டு வாங்கி ரெண்டு சீட்டை வாங்கி தலைவர் மட்டும் எம்எல்ஏவாக இருந்து எம்பி எம்பியாக இருந்து காரியங்களை கடத்திட்டு போறதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் அந்த கட்சியில வேலை பார்க்கறான். அனைவருக்குமான அதிகாரங்கள் கிடைக்கிறது தானே, நம்ம சமூகத்தினுடைய அதிகாரத்துக்காக தானே. இப்ப அந்த அதிகாரத்தை அவர்கள் எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு? அதை வெளியே பேசுறதுல என்ன தப்பு? வெளியவே பேசக்கூடாதுன்னு சொன்னா நீங்க எப்படி ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது? அந்த கட்சிக்கார அந்த கட்சியினுடைய நோக்கம் என்ன, கொள்கை என்ன, நம்ம நம்முடைய தலைவர் முதலமைச்சர் ஆகணும், துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி கேட்கறத தப்புன்னு சொன்னீங்கன்னா இது என்ன என்ன இதுல என்ன மாதிரி ஜனநாயகத்தை நீங்க கொண்டு வர போறீங்க? நாட்டுல என்ன இறையாண்மையை பாதுகாக்க போறீங்க? சாதாரண ஒரு மனிதனுக்கும் அதிகாரம் அப்படிங்கறதான இந்த நாட்டினுடைய இறையாண்மை, ஜனநாயகத்தன்மை.
அதான் அவன் ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? சும்மாவா திடீர்னு வந்து நின்று நான் முதல்வராக போறேன், இவருடைய மகன் அப்படிங்கிறதுனால நான் துணை முதலமைச்சராக போறேன் அப்படிங்கிறதா கேட்டு வந்தாங்க. மக்களுக்காக களத்துல நின்று பல நாள் போராடி மக்களுடைய தேவை என்ன, மக்களுடைய அரசியல் என்ன அப்படி அத்தனையுமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் நான் முதலமைச்சராகணும், துணை முதலமைச்சராகணும், ஆனா என்ன தப்பு அப்படின்னு கேட்கறதுல என்ன என்ன தவறு? கூட்டணி தானே, எல்லாரும் சேர்ந்து தானே ஜெயிக்க வச்சாங்க. இப்ப நீங்க விசிகாவுடைய ஆறு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்னா திமுக காரணம், மாற்றுக்கிறது இல்ல. திமுக இருநூத்தி எண்பது நூத்தி எழுபது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்னா அதுக்கு விசிகா, மாமக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எத்தனை பேர் தானே காரணம். இதுதானே ஒரு மியூச்சுவலா சப்போர்ட் பண்ணக்கூடிய சப்போர்ட் தானே. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் உங்களுக்கு கொடுக்கறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட் பேங்க் எனக்கு கொடுக்கறது, நீங்க பெரும்பான்மையா வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்காக வேலை பார்க்கறது, நாங்க வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்காக வேலை பார்க்கறது, இதானே கூட்டணி. அதானே செஞ்சிருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் தானே நீங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இப்ப ஜனநாயகத்தை காக்கக்கூடியவர்கள் அந்த பொறுப்புகளை கொடுத்தா என்ன? துணை முதலமைச்சருக்கு வேண்டாம், ஒரு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர், ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு, ஒரு தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு இணையமைச்சர் பொறுப்பு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு வாரியங்கள், வாரியத்துல முக்கிய பொறுப்புகள் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு எல்லாத்தையுமே நீங்க வச்சிருக்கணும். இறையாண்மையையும் ஜனநாயகத்தையும் ஆ பிஜேபி உள்ள வராம மட்டும் நாங்க கேட்டை போட்டு மூடிட்டு நிக்கணும். ஆட்சி, அதிகாரம், பதவி சுகம் அத்தனையுமே நீங்க போடுவீங்க. இருந்துகிட்டு நீங்க சொல்லுவீங்க இதெல்லாம் இவங்கெல்லாம் இது வந்தது கலைஞர் போட்டா பிச்சைம்பீங்க. என்ன மாதிரியான கூட்டணி தர்மம்னு எனக்கு தெரியல. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக ஆதவ் அர்ஜுனா பேசுனதுல என்ன தவறு இருக்குதா, இல்ல அவர் சரியா தான் பேசியிருக்கிறாரா, ஆ ராசா இந்த இதற்கு கொடுத்த பதில் சரிதானா, நான் பேசின விஷயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நன்றி.